எதிர்நீச்சல் நேயர்களுக்கு வணக்கம். CITUடைய தமிழ்நாடு மாநில தலைவராக, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளராக, அகில இந்திய CITUடைய தலைவராக எல்லாம் செயல்பட்டு வந்த JH என்று அன்போடு அனைவராலும் அழைக்கப்படக்கூடிய ஜே ஹேமச்சந்திரன் அவர்களுடைய நினைவு தினம் இன்றைய தினம் பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி அவர் மரணமடைந்தார்கள். 1932ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் அன்றைய திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தில் நவம்பர் மாதம் 10ஆம் தேதி அவர் பிறந்தார். அவருக்கு 4 தம்பிகள் இருந்தார்கள். அவருடைய தந்தையார் இராணுவத்தில் சுபேதார் மேஜர் என்கின்ற அளவிற்கான பொறுப்பிலே பணியாற்றி வந்தவர். அவர் விவசாய குடும்பத்தை சேர்ந்தவரும் கூட. சிறு வயதிலேயே விவசாயத்தையும் மேற்பார்வையிட்டு ஏராளமான சொத்துக்களுக்கு சொந்தக்காரரான அவர், அவருடைய குடும்பம் விவசாயத்தையும் மேற்பார்வையிட்டு ஒரு நடுத்தர மேல் வர்க்கத்தை சேர்ந்தவராக அவர் தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். அதே போல அவர் ஆரம்ப பள்ளியை அன்றைக்கு திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக இருந்த திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானமாக இருந்த பகுதி என்பதால் கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய பகுதி, கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கூர் கொச்சி சமஸ்தானத்தினுடைய பகுதியாக இருந்ததால் திருவனந்தபுரத்தில் ஆரம்ப பள்ளியும் அதற்கு பின்னால் பள்ளி படிப்பை மார்த்தாண்டத்திலும் அவர் படித்து வந்தார். மார்த்தாண்டத்தில் பள்ளியில் படிக்கும் போதே அவர் பல்வேறு விதமான போராட்டங்களில் தன்னுடைய பள்ளியினுடைய மேன்மைக்காகவும் பள்ளிக்கு வருகின்ற சாலை உள்ளிட்ட வசதிகளுக்காகவும் பல போராட்டங்களை குழந்தை பருவத்திலேயே, பள்ளி பருவத்திலேயே அவர் நடத்தியிருக்கிறார். அதற்கு பின்னால் திருவனந்தபுரத்தில் அவர் பல்கலைக்கழகத்தில் இன்டர்மீடியட் படிப்பும், அதற்கு பின்னால் புகழ்பெற்ற MG கல்லூரி என்று சொல்லக்கூடிய மகாத்மா காந்தி கல்லூரியில் பட்டப்படிப்பும் படித்து அதற்கு பின்னால் திருவனந்தபுரத்தில் சட்டப்படிப்பை மேற்கொண்டார். இதற்கிடையில் மாணவர் அமைப்போடு தொடர்பு ஏற்பட்டு மாணவர் சங்கத்தில் சேர்ந்து செயல்பட்டு திருவனந்தபுரம் நகர மாணவர் சங்கத்தினுடைய தலைவராகவும் செயலாளராகவும் பொறுப்படுத்தி செயல்பட்டு வந்தார். அந்த மாணவர் சங்கத்தில் மாணவர் அமைப்பில் ஈடுபட்டு செயல்பட்ட போதே இடதுசாரி அமைப்புகளுடனும் கம்யூனிஸ்டுகளுடனும் அவருக்கு தொடர்பு ஏற்பட்டது. அந்த அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த தோழர் GS மணி, கிருஷ்ணன் சார் என்று சொல்லக்கூடிய தோட்டம் தொழிலாளர் சங்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர், இவர்களோடெல்லாம் ஒரு நெருங்கிய தொடர்பு என்பது அவருக்கு ஏற்பட்டது.
அந்த தொடர்பு என்பது அவரை படிப்படியாக படிப்படியாக தொழிலாளர்களுக்காக தன்னை பணியாற்றுவதற்கும் தொழிற்சங்கத்தில் பணியாற்றுவதற்கும் அதனுடைய தொடர்ச்சியாக 1952ஆம் ஆண்டு அவர் கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை இணைத்து கொண்டு கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினராக இணைந்து பணியாற்றினார். தோழர் GS மணி அவர்கள் தொடர்ச்சியாக தோழர் JH அவர்களிடம் பேசியதனுடைய விளைவாக முழு நேரமாக தொழிற்சங்கம் அதே போல கம்யூனிஸ்ட் கட்சி பணியை செய்வது என்ற முடிவுக்கு வந்தார்கள். அந்த அடிப்படையில் அவர் ஒரு முழு நேர ஊழியராக தன்னுடைய வாழ்க்கையை அமைத்து கொண்டார். இவையெல்லாம் நடக்கின்ற போதே இயற்கையாகவே அவர் எளிமையாக வாழ கற்றுக்கொண்டவர். கன்னியாகுமரி மாவட்டத்தில் முழுமையாக தோட்டம் தொழிலாளர்களை அணிதிரட்டுவதற்காக அன்றைக்கு தோழர் GS மணி, டி மணி, அதே போன்று கிருஷ்ணன் சார் போன்றவர்களோடு இணைந்து தோட்டப்பகுதிகளில் அவர் தோட்ட தொழிலாளர்களை திரட்டுவதற்காக பணியாற்றினார். தோட்ட தொழிலாளர்கள் கடுமையாக அடக்கப்பட்ட காலம். அவர்கள் ஏதாவது எதிர்த்து பேசினால், கோரிக்கை வைத்தால் அன்றைக்கு வெள்ளைக்கார நிறுவனங்கள் சாட்டையால் அடிப்பதும் அவர்களை கொடூரமான தண்டனைகள் கொடுப்பதும் வழக்கமாக இருந்தது. அவற்றையெல்லாம் தட்டி கேட்பது, எதிர்ப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு போராட்ட குணத்தோடு வளர்ந்து தோட்ட தொழிலாளர் சங்கத்தை வலுவாக கட்டமைத்தது மட்டுமல்லாமல் 1956க்கு பின்னால் துவக்கப்பட்ட கன்னியாகுமரி மாவட்ட தோட்ட தொழிலாளர் சங்கத்திற்கு முதல் செயலாளராகவும் அவர் தேர்வு செய்யப்பட்டு செயல்பட்டார். அப்படி தோட்ட தொழிலாளர்கள், அதற்கு பின்னால் கன்னியாகுமரி மாவட்டத்தில் போக்குவரத்து தொழிலாளர்களை, தனியார் போக்குவரத்து தொழிலாளர்களையும் அரசு போக்குவரத்து தொழிலாளர்களையும் அணிதிரட்டுவதற்காக ஒரு பெருமளவிற்கு தன்னுடைய பணியை செலுத்தினார். அரசு தொழிலாளர்களை அணிதிரட்டக்கூடிய நேரத்தில் இந்திய தமிழகத்திலேயே முதன்முறையாக பதிவு செய்யப்பட்ட தொழிற்சங்கம் என்ற அடிப்படையில் தமிழக அரசு போக்குவரத்து தொழிலாளர் சங்கம் என்பது அமைக்கப்பட்டது. அதனுடைய முதல் பொதுச் செயலாளராகவும் தோழர் JH அவர்கள் செயல்பட்டார்கள். முதல் தலைவராக தோழர் MM அலி அவர்கள் செயல்பட்டார்கள். அப்படி படிப்படியாக படிப்படியாக தன்னை வளர்த்து கொண்டு தமிழக மக்களுக்காகவும் உழைக்கும் மக்களுக்காகவும் ஒரு பெரிய அளப்பரிய தியாகத்தை செய்து திருமணம் கூட செய்து கொள்ளாமல் தன்னுடைய வாழ்க்கை முழுவதையுமே தொழிலாளர்களுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் சாதாரண மக்களுக்காகவும் அர்ப்பணித்துக் கொண்டு திருவட்டார் சட்டமன்ற தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டு 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக அவர் பணியாற்றி இருக்கிறார்கள். சட்டமன்றத்திலே அவர் மலையாளம் கலந்த தமிழில் பேசினால் கூட அவர் எதை சொல்ல வருகிறார் என்பதை அங்கிருக்கக்கூடிய அமைச்சர்கள் உட்பட முதலமைச்சர் உட்பட புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய அளவிற்கு தன்னுடைய கருத்தை ஆழமாக முன்வைத்து பல்வேறு சாதனைகளை குமரி மாவட்டத்திற்கும் தமிழகத்திற்கும் நிகழ்த்தியிருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது. போக்குவரத்து தொழிலாளர்களுடைய எண்ணற்ற போராட்டங்களை தலைமை தாங்கியது மட்டுமல்ல, தமிழக போக்குவரத்து தொழிலாளர் சம்மேளனத்தினுடைய தலைவராகவும் செயல்பட்டு வந்தார். CITUடைய மாநில தலைவராகவும் அவர் செயல்பட்டார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத போதும் சரி, எந்த வித்தியாசமும் இல்லாமல் எளிய மக்களோடு அவர் பழகுவதில் அக்கறை காட்டி வந்தார். எளிய மக்களுக்காக செயல்பட்டு வந்தார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் இல்லை என்றாலும் அவர் சென்னையில் இருக்கக்கூடிய தலைமைச் செயலகம் சென்றால் அனைத்து அலுவலர்களும் அதிகாரிகளும் காவல் காக்கக்கூடிய காவலர் உட்பட அவரை பார்த்தவுடன் எழுந்து நின்று வணக்கம் செலுத்தக்கூடிய IAS அலுவலர் முதல் காவலாளி வரை அவரோடு அன்போடு பழகுவது மட்டுமல்லாமல் அவர் அனைவரிடமும் விசாரித்துக் கொண்டே செல்லக்கூடியதை நாம் காண முடியும். அதை போல அவருடைய எளிமையான பண்பு என்பது அங்கு யார் சில மனுக்களோடு நிற்கக்கூடியவர்களை அழைத்து நீ எந்த மாவட்டம், எந்த ஊர், என்ன ஏது என்று விசாரித்து அவர்களுடைய மனுக்களை குறி சம்பந்தப்பட்ட அதிகாரிகளோடு, அலுவலர்களோடு, இல்லை என்று சொன்னால் அமைச்சர்களோடு பேசி யார் என்றே தெரியாதவர்களுக்கு கூட அவர்களுக்கான கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுத்த கதைகளை எல்லாம், நிறைவேற்றி கொடுத்த விஷயங்களை எல்லாம் பல்வேறு தோழர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். பயனடைந்தவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு எளிமையாக உழைக்கும் மக்களுக்காக, தொழிலாளர்களுக்காக தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் அர்ப்பணித்துக் கொண்டு செயல்பட்ட ஒரு மகத்தான தலைவர். பேருந்துகளிலே தான் அவருடைய பயணம் இருக்கும். இரவு நேர பேருந்துகளிலே, திருவள்ளூர் பேருந்திலே பயணம் செய்கின்ற போது கையில ஒரு பாயும் ஒரு பெட்ஷீட்டும் வைத்திருப்பார், ஒரு சின்ன பாய். அதை அந்த சீட்டுக்கு இடையில போட்டு அவர் தூங்கி கொண்டு அதிலேயே படுத்து தூங்கி கொண்டு போகக்கூடிய சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும் போது கூட அப்படிப்பட்ட ஒரு எளிமையாக வாழ்ந்தவர். ஆகவேதான் அவர் மரணமடைந்த போது கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்த பத்திரிகைகள் எல்லாம் 4 முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தும் 4 முழ வேஷ்டியும் அதுபோன்று 4 சட்டைகளும் மட்டுமே தன்னுடைய பொருளாக வைத்துக் கொண்ட ஒரு மகான் என்று சொன்னார்கள். அவருக்கு அவருடைய சொத்தாக கிடைத்த 1 ஏக்கர் நிலத்தை கூட தாழ்த்தப்பட்ட ஏழை மக்கள் குடிசை கட்டி அதில் ஏற்கனவே வாழ்ந்து வந்ததால் அவர்களுக்கு அதை பிரித்து கொடுத்த ஒரு அவருடைய சொந்த சொத்தை கூட குடும்ப சொத்தை கூட பிரித்து கொடுத்த வரலாறு என்பது உண்டு. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான வாழ்க்கையை வாழ்ந்து தொழிலாளர்களுக்காகவே வாழ்ந்து மறைந்த ஒரு தோழர். இதற்கெல்லாம் மேலாக அன்றைக்கு 1982ஆம் ஆண்டு கன்னியாகுமரி மாவட்டம் தன்னுடைய அரசியல் வரலாற்றில் ஒரு குறிப்பிடத்தப்பட்ட வருடம். அந்த வருடம் RSS திட்டமிடுதலுடைய அடிப்படையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு கலவரம் ஏற்படுத்தப்பட்டு, மத கலவரம் ஏற்படுத்தப்பட்டு மண்டைக்காட்டிலே துப்பாக்கி சூடெல்லாம் நடைபெற்று ஒரு பெரிய கலவரம் என்பது ஏற்பட்டது. அந்த சூழ்நிலையில் எல்லா அரசியல் கட்சியை சேர்ந்த பிரமுகர்களும் அவர் அவர் சார்ந்த சமூகம், மதம் என்று தங்களை சுருக்கி கொண்ட போது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மட்டும் நடுநிலைமையோடு அனைவரையும் உள்ளடக்கி கொண்டு அனைத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்காகவும் குரல் கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அன்றைக்கு சட்டமன்ற உறுப்பினராக இருந்த தோழர் ஜெயஹெச் அவர்கள் சட்டமன்றத்திலே முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அவரோடு பேசி, சட்டமன்றத்திலே பேசி, அதற்கு பின்னால் ஓய்வு பெற்ற நீதிபதி மாண்புமிகு வேணுகோபால் கமிஷன் அவர்கள் தலைமையில கமிஷன் அமைக்கப்பட்டு அந்த கமிஷன் முன்னால் தன்னுடைய வாதத்தை முழுமையாக வைத்து அன்றைக்கு இந்து முன்னணியினுடைய இந்த மதவரி கும்பலுடைய தோலை உரித்து காட்டிய பெருமை என்பது தோழர் ஜெயஹெச்சுக்கும் அதே போல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் சேரும். இதை அவர் செய்த காரணத்தால் அவருடைய சொந்த சமூகத்தை சேர்ந்த அவருடைய உறவினர்கள், உற்றார் போன்றவர்கள் கூட அவரை துவம்சம் பேசிய போது கூட அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் எது வந்தாலும் நான் சாதாரண மக்களுக்காக, பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நிற்பேன், நடுநிலைமையோடு நிற்பேன் என்று மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வழியிலே அவர் உறுதிபட நின்றதையெல்லாம் பெருமையோடு இன்றைக்கும் மக்கள் சொல்லக்கூடிய அளவிற்கு அவருடைய பணி என்பது அமைந்தது. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த தலைவர், ஒரு அனைவரும் மதிக்கத்தக்க, அனைத்து பகுதியினரும் மதிக்கத்தக்க ஒரு பெரிய தலைவராக, சிறந்த பண்பாளராக நம்முடைய முன்னால் வாழ்ந்திருக்கிறார். CITUனுடைய மாநில தலைவராக இருந்தார் என்பதில் நாங்களெல்லாம் பெருமை கொள்கிறோம். அப்படிப்பட்ட அவரெல்லாம் இருந்த CITUவிலே நாங்களெல்லாம் பணியாற்றுகிறோம் என்பதற்காகவும் நாங்கள் பெருமைப்படுகின்றோம். அவர் காட்டிய பாதையில் உழைக்கும் மக்களுக்காக, சாதாரண ஏழை எளிய மக்களுக்காக மீனும் தண்ணீரும் போல மக்களோடு இரண்டர கலந்து நமது பணிகளை ஒரு உழைக்கும் மக்களுடைய விடுதலைக்காக நாம் செயல்படுத்துவோம். அந்த பணியை CITU இன்றைக்கும் நம்முடைய தலைவர்கள் AS போன்ற தலைவர்கள் எல்லாம் மேம்படுத்தி செயல்பட்டு வருகின்றார்கள். அதுபோன்ற பணிகளை நாம் இளைய தலைமுறைகளும் அதுபோன்ற பணிகளை நாம் மேம்படுத்த வேண்டும் என்ற நேரத்தில் கூறி, ஜேஹெச் நாமம் வாழ்க, CITU வாழ்க என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன்.